ஆனால் இன்னைக்கு அதிமுகவில் இருக்கக்கூடிய தலைவர்கள் காலையிலிருந்து என்னுடைய அலைபேசிக்கு அழைத்து பேசினார்கள் இன்றைக்கு இருக்கக்கூடிய பெரிய தலைவர்கள் எத்தனையோ பேர் வாட்ஸ்அப்பில் எனக்கு மெசேஜ் போட்டிருக்காங்க அற்புதமான ஒப்பீடு அதாவது மோடி அவர்களுக்கும் புரட்சித் தலைவர் எம்ஜிஐயா அவர்களுக்கும் நிறைய சம்மந்தம் இருக்குது அதை கரெக்டாக சொல்லியிருக்கீங்கண்ணா அதனால் எல்லோருமே ஏற்றுக்கொள்ளணும்னு அவசியம் இல்லைங்கண்ணா நான் ஒரு கருத்தை சொல்லும் பொழுது ஆமாம் இன்றைக்கி இருக்கிறோம் இன்னைக்கு இருக்கிறோம் இன்னைக்கு இருக்கிறோம் இன்றைக்கு இருக்கிறவங்க சொல்கிறாங்க அதனால் எல்லோருமே ஏற்றுக்கொள்ள வேண்டும்னு அவசியம் இல்லைங்கண்ணா சில பேர் அதை ஏற்றுக்காமல் இருப்பாங்க அவங்களுடைய தனிப்பட்ட கருத்து வெறுப்போம் ஏன்னா என்ஜிஆர்ஐயை பொறுத்தவரை தமிழகத்தினுடைய ஒரு சொத்தாக இந்தியாவினுடைய சொத்தாக பார்க்கறனால தான் பாரத ரத்னா விருது கொடுத்துருக்கு பாரதத்தின் ரத்னா அதிமுகவினுடைய ரத்னா கிடையாதுங்கண்ணா பாரத ரத்னா இந்த பாரதத்தினுடைய ரத்னா அதனால் இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லோருக்கும் அவரை பற்றி பெருமையாக பேசுவதற்கு உரிமை இருப்பதாக நான் கருதுகின்றேனுங்கண்ணா அதை இன்றைக்கி என்ஜிஆர்ஐ வாழ்க்கை இலங்கை கேண்டி அங்கெல்லாம் நீங்கள் போய் பார்த்திங்கன்னா தெரியுங்கண்ணா எவ்வளோ ஒரு மோசமான சூழ்நிலை அங்கே இருக்கக்கூடிய மக்கள் மலைய தமிழர்கள் நார்மலாக கூடிய தமிழர்கள் அங்கிருந்து ஒரு மனிதன் வந்து இன்றைக்கி நாம் எல்லாம் பெரிய குடும்பத்தில் பிறந்திருக்கோம் சின்ன குடும்பத்தில் பிறந்திருக்கோம் அரசியல் பண்ணுறோம் அதை விடுங்கண்ணா அது போன்ற ஒரு சூழ்நிலையில் பிறந்து அரசியலுக்கு வந்தது என்னை பொறுத்தவரை எம்ஜிஆர் ஐயா வந்திருக்கிறாங்க நரேந்திர மோடி ஐயா வந்திருக்கிறாங்க மோடி ஐயா வீடு எப்படிப்பட்ட வீடு அவங்க அம்மாவும் பத்து பாத்திரம் கழுமுனாங்க அஞ்சு வீட்டுக்கு போய் பாத்திரம் தான் மோடி ஐயா மேலே வந்தாங்க அது ஒரு ஒப்பீடு இரண்டாவதுங்கன்னா எம்ஜிஆர் அவர்களை பொறுத்தவரை ஒரு சினிமா துறையினுடைய புகழினுடைய உச்சத்திலிருந்து வந்து மக்கள் துறைக்கு வர்றாங்க நிறைய நம்ம பேசிகிட்டே போகலாங்க நான் ஒரு புத்தகமே எழுதலாம் அதன் பிறகு முழுவதும் தன்னுடைய கடைசி வாழ்நாள் வரை ஒரு காணி நிலம் கூட அவர் வாங்கலை பாருங்கள் எவ்வளோ ஆச்சரியம் பாருங்க வரும்போதே உச்சம் அதன் பிறகு சொந்தமாக ஒரு சொத்து கூட வாங்கிக்கல அவருடைய பணத்தை மட்டும்தான் ஒரு ஒரு இதுலேயும் செலவு பண்ணிட்டு போகிறார் மோடி ஐயா அதே தான் குஜராத்தில் இருந்து வெளியே வரும்பொழுது அக்கௌண்ட்டில் எவ்வளோ பணம் இருந்துச்சோ மொத்தமாக அங்கே இருக்கக்கூடிய போலீஸ்க்கு கொடுத்துட்டு இங்கே வந்துட்டாங்க இங்கேயும் கூட அவருக்குன்னு தனிப்பட்ட முறையில் ஒரு லேண்டோ தனிப்பட்ட முறையில் ஒரு சொத்தோ கிடையாது அதனால் ஒப்பீடு சொல்லிட்டே போகலாம் அரசியலில் குற்றம் சாட்டுவதற்காக சொல்கிறாங்க அவங்க கருத்து தான் நான் விமர்சிக்க விரும்பலைங்கண்ணா ஆனால் அதே நேரத்தில் முக்கியமான அதிமுக தலைவர்கள் அவங்க அரசியலுக்கு அப்பாற்பட்டு நல்லா ஒப்பிடுங்க கரெக்டாக சொல்லியிருக்குவிங்க பாரத் ரத்னா புரட்சி தலைவர் எம்ஜிஆர் ஐயா அவர்களுக்கு நூறு ரூபாய் கமம் ரேட்டு காயின் விட்டது யாருங்கண்ணா நரேந்திர மோடி ஐயா அதே போல் நம்முடைய சென்னை சென்ட்ரல் ரயில்வே ஸ்டேஷனில் அவர்களுக்கு அனுமதி கொடுத்து நம்முடைய ரயில்வே அமைச்சரகம் வந்து ஆளுயர எம்ஜிஆர் ஐயா அவர்களுக்கு ஆளுயரை ஸ்டாச்சு வச்சு கௌரவப்படுத்தினது யாருங்க நம்ம நிறைய சொல்லிகிட்டே போகலாங்கன்னா அதனால் அரசியலுக்குள்ளே போக விரும்பலை நான் சொல்வது ஒரு புகழாரம் சூட்டி இருக்கின்றோம் அதை மோடி ஐயாவோட கம்பேர் பண்ணுறோம் அதனால தான் மோடி ஐயாவுக்கு குவைத்தில் ஹையஸ்ட் ஹானர் கொடுக்குறாங்க குவையத்தில் எந்த ரிலீஜன் இருக்காங்கன்னா எந்த ஹிந்து நூறு சதவீதம் இருக்கக்கூடிய குவைத்து நாட்டில் பிரதமர் மோடி அவர்களுக்கு புகழாரம் கொடுக்கலை நான் ஹிந்துஸ் இருக்கிற நாட்டில் ஹையஸ்ட் ஹானர் கொடுக்குறாங்க எல்லா முஸ்லீம் கண்ட்ரியில் ஹையஸ்ட் முஸ்லீம் கண்ட்ரியில் மோடி ஹானர் கொடுக்குறாங்க ஸோ உலகத்தில் இருக்கக்கூடிய அண்ணா இன்றைக்கி நாம் சொல்கிறங்க அண்ணா நாங்கள் வந்து இஸ்லாமிய காவலர்னு சொல்லலாம் இஸ்லாமியர்களுடைய காவலராக இருப்பது சவுதி அரேபியா ஒரு காலத்தில் டர்க்கி ஏன்னா மெக்கா மெதீனா யார் கண்ட்ரோ கையில் இருக்கோ அவங்க தான் கண்ட்ரோல் பண்ண அவங்க தான் கஸ்டோடியன்ஸ் சவுதி அரேபியாடைய ராஜா மோடி அவர்களுக்கு செவப்பு கம்பளம் போட்டு வாங்கன்னு சொல்கிறாங்க அதனால் இங்கே இஸ்லாமியலுடைய தலைவர்கள் சில பேர் சுற்றிட்டு இருக்கிறாங்க அதாவது இஃப்தார் விருதுக்கு போய்ட்டு ஒரு தொப்பியை போட்டுட்டு அவங்களுடைய குல்லாவை போட்டுட்டு நான் வந்து இஸ்லாமியர் காவலர் நான் இஸ்லாமியருடைய காவலராக உலக ஆர்கனைசேஷன் ஆஃப் இஸ்லாமிக் கண்ட்ரிஸ் ஓவைசி சவுதி அரேபியா கஸ்டோடியன்ஸ் ஆஃப் மெக்கான் மெதினா அவர்கள் எல்லோருமே மோடி அவர்களை உலகத் தலைவராக செவப்பு கம்பளம் கோட்டு வரவேற்கும் பொழுது இன்றைக்கி கிணத்து தவளையை போல தமிழ்நாட்டில் சில பேர் என்ன சொல்கிறாங்கன்னா பாரதிய ஜனதா கட்சி இஸ்லாம் மதத்துக்கு எதிரி பாரதிய ஜனதா கட்சி இந்த மதத்துக்கு எதிரின்னு போப் போப்புங்கண்ணா பிரதமர் அவர்களுக்கு தனிப்பட்ட முறையில் ஒரு நட்பு நாற்பத்தைந்து நிமிடம் ஒரு மணி நேரம் உட்காந்து பேசுகிறாங்க எங்கேயுமே யாருமே நம்ம கிரிட்டிசிசம் பண்ணுறதுனால வாக்கு அரசியலுக்காக தமிழகத்தில் சில பேர் சொல்கிறாங்க அது மக்களும் கூடிய விரைவில் புரிஞ்சுக்குவாங்கன்னா அதற்கு மேலே என்ன கருத்து சொல்கிறதுங்க இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஒரு சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோஸ் செய்யுங்க